வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி விஜயா வீட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. Meena நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, அவளா விட்டா ஊரையே வித்துருவா அப்படின்னு விஜயா சொல்ல, சரி சரி நான் போய் மீனாவை பார்த்துட்டு வரேங்கிறாங்க பார்வதி. நீ என்ன பார்க்க வந்தியா இல்ல அவளை பார்க்க வந்தியா அப்படின்னு விஜயா கடுப்பா கேட்க, நீ அவளுக்கு அடிபட்டுக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளை போய் பார்க்கலன்னா எப்படி இருக்கும்? பாவம் ரூம்ல தானே இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற பார்வதி ரூமுக்கு வர்றாங்க. அங்க Meena கட்டில்ல படுத்திருக்காங்க. அவங்க Meena மீனான்னு கூப்பிட டக்குன்னு எழுந்திருக்கிறாங்க Meena. வாங்க ஆன்ட்டின்னு மெதுவா மெதுவான்னு ஹெல்ப் பண்ணி உட்கார வைக்கிற பார்வதி, என்னம்மா இப்படி கட்டு போட்டிருக்க, ஏன் Meena இப்படி பண்ணி வச்சிருக்கன்னு கேக்குறாங்க. என்ன ஆன்ட்டி நான் என்ன வேணும்னா பண்றேன்? மண்டபத்துக்கு பணம் கொடுக்க போனேன், போற வழியில ரெண்டு பேர் பைக்ல வந்து கையில இருக்க பணத்தை புடுங்கிட்டு போயிட்டானுங்க, அப்பதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு Meena சொல்ல, என்ன Meena கொஞ்சம் பார்த்து போறது இல்லையா, ஜாக்கிரதையா இருந்திருக்கலாமே, பாரு எப்படி அடிபட்டிருக்குன்னு அப்படின்னு பார்வதி உண்மையான வருத்தத்தோட சொல்ல, எனக்கு கையில அடிபட்டதெல்லாம் வருத்தமே இல்ல ஆண்டி, அந்த பணம் சீதா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம், அதுவும் இல்லாம அவளுக்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து கூட கடன் வாங்கி கொடுத்திருந்தா, அந்த பணம் திருட்டு போனதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்கிறாங்க Meena. Meena நீ எதுக்கும் வருத்தப்படாத, விடு, எல்லாம் சரியாயிடும். உனக்கு இப்படி ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா ஏதாவது பழங்களாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஆண்டி, தெரிஞ்ச உடனே என்னை பார்க்க வந்த ஆறுதல் சொல்றீங்களே, இதுவே பெரிய விஷயம் எனக்கு. நீங்க எனக்கு ஆறுதல் சொல்றதே எனக்கு 100 ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு Meena சொல்ல சிரிக்கிற பார்வதி, நல்லா பேச கத்துக்கிட்ட, முத்துக்கிட்ட பேசி பேசி அவன மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு பார்வதி சொல்ல மீனாவும் சிரிக்கிறாங்க. எழுந்திருக்கிற பார்வதி, சரி நான் உன் மாமியார்கிட்ட பேசிட்டு வரேன், உன்கிட்ட ரொம்ப நேரம் பேசினேன்னு அவளுக்கு தெரிஞ்சது அப்புறம் அதுக்கு வால் வால்னு கத்துவா, சரிம்மா நீ ரெஸ்ட் எடுன்னு பார்வதி கிளம்புறாங்க. சரிங்க ஆண்டி போயிட்டு வாங்க அப்படிங்கிற Meena மறுபடி படுத்துடுறாங்க. கிச்சன்ல வேலையை முடிச்சுட்டு கையை துடைச்சிட்டு அச்சோ அப்பாடா ஆ ஊன்னு அனர்த்திக்கிட்டு ஹாலுக்கு வந்து ஃபேனை போட்டுட்டு வர்றாங்க விஜயா. வந்த பார்வதி கிட்ட நல்லா விசாரிச்சிட்டியான்னு நக்கலா கேட்க, பாவம் விஜயா எப்படி அடிபட்டிருக்கு, பணத்தை வேற திருடிட்டாங்களாமே அப்படின்னு பார்வதி கேட்க, திருட்டு போச்சோ இல்ல அவளே எதுக்காவது செலவு பண்ணிட்டாலோ யாருக்கு தெரியும்னு விஜயா சொல்ல, அப்படிலாம் இருக்காது விஜயா, Meena அப்படி செய்யறவ இல்ல, பாவம் அவ முகமே வாடி போயிருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, அவ எவ்வளோ பெரிய நடிப்புக்காரின்னு உனக்கு தெரியல, அவ பணத்தை தொலைச்சிட்டான்னு ஏன் நகைய வச்சு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலான்னு அவர் சொல்றாரு. ஆனா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவ வீம்பெடுத்து போய் பணத்தை தொலைச்சிட்டு வருவா, நான் அவளுக்கு நகைய கொடுக்கணுமா அப்படின்னு விஜயா கேட்க, Meena கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுதுங்கிறாங்க பார்வதி. என்ன புரிஞ்சுது அப்படின்னு விஜயா ஒரு மாதிரி கேட்க, மீனாவுக்கு அந்த ஆர்டர் கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. மீனாவுக்கு தொழில் போட்டியில இருக்கிற ஒரே ஆள் அந்த சிந்தாமணி தான். இந்த பணத்தை எடுக்க வச்சது அந்த சிந்தாமணியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்ல, விஜயாவுக்கு உள்ளுக்குள்ள கலவரமா இருக்கு. அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு, நீ வேற சத்தமா பேசாத, அவ காதுல விழுந்துற போகுதுங்கிறாங்க. கண்டிப்பா இது அவளோட வேலையா தான் இருக்கும். Meena அந்த மண்டபத்துல ஆர்டர் எடுத்து பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக யாரையோ அனுப்பி பணத்தையும் எடுக்க வச்சு மீனாவுக்கு அடிபடுற மாதிரி பண்ணிட்டாங்க. விஜயா, இந்த மாதிரி எல்லாம் சிந்தாமணிக்கு இடம் கொடுக்காத. என்னதான் இருந்தாலும் Meena உன் மருமக. அந்த சிந்தாமணி ஆளே சரியில்லை. அவ உங்ககிட்ட வந்து சேர்ந்ததே மீனாவை இந்த தொழில இருந்து விரட்டணும்னு தான் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஒண்ணுமே தெரியாது விஜயா, நீ வேற ஏதாவது கற்பனை பண்ணி சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, எனக்கு அப்படிதான் தோணுது. அந்த அம்மா தான் மீனாவை அடக்குறேன் மடக்குறேன் அப்படின்னு சவால் விட்டுச்சு. இப்ப பாரு, மீனாவுக்கு கையில அடிபட்டதுனால பரவாயில்ல, உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா அந்த பாவம் காலம் பூரா உன்னைதான் சேரும் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ எனக்கே வந்து சேருதுன்னு விஜயா கேக்குறாங்க. நீயே உன் மருமகளை மதிக்கலங்கிறத சிந்தாமணி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா, அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா. மீனாவை என்ன பண்ணாலும் நீ கேட்க மாட்டேன்னு அவ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா. அதனாலதான் அவளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி Meena உயிரோடெல்லாம் விளையாட வேணான்னு சொல்லு அப்படின்னு பார்வதி சொல்ல திருட்டு மொழி முழிக்கிறாங்க விஜயா. முத்து செல்வத்தை கூட்டிட்டு ஒரு இடத்துல வந்து நிக்க, டேய் இங்க எதுக்குடா வந்திருக்கோன்னு செல்வம் கேக்குறாரு. Meena ஆர்டர் எடுக்க நினைச்சது இந்த மண்டபம் தான். இந்த மண்டபத்துக்கு வரும்போதுதான் அவகிட்ட இருந்து பணத்தை அடிச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு முத்து கேட்க, என்ன தெரியுதுன்னு செல்வம் திருப்பி கேக்குறாரு. டேய், இந்த மண்டபம் சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தராலதான் Meena பணம் கொண்டு வர்றது திருடனுக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லன்னா Meena கையில பணம் இருக்குன்றது யாருக்கு தெரியும்? இந்த மண்டபம் டெக்கரேஷன் சம்பந்தப்பட்ட ஆளை கண்டுபிடிச்சா பணத்தை திருடினவனை கண்டுபிடிச்சிடலாம் வா அப்படின்னு முத்து செல்வத்தை கூட்டிக்கிட்டு உள்ளர வர்றாரு. அங்க மேனேஜர், ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பக்காவா இருக்கணும், என்ன எதுவும் பெண்டிங் இல்லாம முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இன்னொருத்தர் சரிங்க சார் பண்ணிடலாங்கிறாரு. அப்போ முத்து அங்க வர்றதை பார்த்து வாங்க சார்னு சொல்ல, வணக்கம் சார்னு சொல்ற முத்து, சார் இங்க மேனேஜர் அப்படிங்க, நான் தாங்கிறாரு அவரு. சார் நான் முத்து, மீனாவோட ஹஸ்பண்ட், டெக்கரேஷன் எல்லாம் பண்றாங்கல்ல, நீங்க கூட டெபாசிட் பண்ண சொல்லியிருந்தீங்களே அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா டைம் கொடுத்திருந்தேன், அவங்க வருவாங்கன்னு நினைச்சேன், வரவே இல்லையே அப்படின்னு மேனேஜர் சொல்ல, சார் அவங்க பணத்தை எடுத்துட்டு உங்ககிட்ட குடுக்கறதுக்காக வேண்டிதான் இங்க வந்தாங்க, ஆனா அவங்க கிட்ட இருந்து யாரோ பணத்தை திருடிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படியாங்கிறாரு மேனேஜர். ஆமாங்க சார், அவ அந்த திருடனை துரத்திக்கிட்டு போகும்போது கீழே தள்ளி விட்டுட்டு பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ என்னப்பா சொல்ற?
எனக்கு இது தெரியாதே, அடிபட்டுருச்சுன்னு தெரியும், ஆனா இதனாலதான்னு தெரியாது அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஆமாங்க சார், இது ஏதோ திருடன் வழியில பார்த்து பணத்தை அடிச்சிட்டு போன மாதிரி இல்லைங்க சார். என் பொண்டாட்டிக்கு எதிரா ஏதோ பெரிய சதி நடந்திருக்குங்க சார். அவ ஆர்டரை வாங்கிட கூடாதுங்கிறதுக்காக தான் யாரோ இத பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல சார், போகட்டும், அதை நாங்க பாத்துக்கிறோம். ஆனா இப்படி ஆனதுனாலதான் அவளால சரியான நேரத்துக்கு வர முடியலங்க சார். எப்படியாவது அந்த ஆர்டரை அவளுக்கே கிடைக்கிற மாதிரி பண்ண முடியுமாங்க சார்னு முத்து கேக்குறாரு. அது எப்படிப்பா பண்ண முடியும்? அந்த ஆர்டர்லாம் கொடுத்து முடிச்சாச்சே. உங்க ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுத்திருந்த டெக்கரேஷன் மாடல் தான் எங்க ஓனருக்கு பிடிச்சிருந்தது, அந்த கார்பரேட்காரங்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஆனா ரூல் படி அவங்க பணம் கட்டலையே, நான் என்ன பண்றது சொல்லுங்க? நான் கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். அப்புறம் டைம் முடிஞ்சு போச்சு. ஆர்டர் கேட்டு வந்த இன்னொரு ஆள் என்கிட்ட வந்து டைம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பார்ட்டி வரல, அந்த ஆர்டரை எங்களுக்கு மாத்தி கொடுங்கன்னு சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கும் வேற வழி தெரியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, கரெக்ட் தாங்க சார், நீங்க நியாயமா தாங்க சார் பண்ணியிருக்கீங்க. கடைசி நேரம் வரல பாத்துருக்கிறீங்க, எங்க நேரம் தான் சரியில்லாம போச்சு. சரிங்க சார், இந்த ஆர்டர் போனா போகட்டும் சார், வேற ஏதாவது பெருசா ஆர்டர் வந்தா சொல்லுங்க சார்னு முத்து சொல்ல, கண்டிப்பா சொல்றேன்ப்பா, வரேன் அப்படின்னு மேனேஜர் கிளம்ப, சார் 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 அப்படின்னு முத்து அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அந்த ஆர்டரை இப்ப யாருங்க சார் எடுத்திருக்காங்கன்னு முத்து கேட்க, அது எதுக்குப்பா உனக்குன்னு மேனேஜர் கேக்குறாரு. இல்லங்க சார், சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான். இல்ல சார், என் ஒய்ஃப் ஆர்டர் எடுக்கிறத நம்பி அவளோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரு டெக்கரேஷன் பண்ணா பணம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. நீங்க யாருன்னு சொன்னா என் ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸ அவங்க கிட்ட வேலைக்கு அனுப்பி விடுறேங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார்னு முத்து நிச்சயமா சொல்ல, நம்பிடுற மேனேஜர் அப்படியா, அது நம்ம சிந்தாமணி இருக்காங்கல்ல அப்படின்னு அவர் சொன்ன உடனே முத்துவுக்கு எல்லாம் புரிய ஆரம்பிக்குது. டெக்கரேஷன்லாம் சிட்டில ரொம்ப வருஷமா அவங்க தான் பண்றாங்க, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு தான்ப்பா கொடுத்துருக்கோம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஓ சிந்தாமணி அம்மாவா, தெரியுங்க சார், நல்லாவே தெரியுங்க சார்னு முத்து தலையாட்டுறாரு. அந்த அம்மா எப்பவோ பணத்தை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்கப்பா, நான் மீனாவுக்காக தான் கடைசி நேரம் வரைக்கும் இழுத்து பார்த்தேன், அவங்க வரல, நான் என்ன பண்றது சொல்லுங்க. ஆனா சிந்தாமணி காலையில இருந்து இங்கேயே தான் உட்கார்ந்து இருந்தாங்க, உங்க பொண்டாட்டி வரலன்னு தான் அவங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்தேன் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஆர்டர் வாங்குறதுக்காக காலையில இருந்து இங்கேயே உட்கார்ந்து இருந்தாங்களா அப்படின்னு முத்து கொஞ்சம் ஆச்சரியமா கேட்க, ஆ ஆமாப்பா, Meena வர ரேட் ஆனதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாமேன்னு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் சிந்தாமணி வந்து இனிமே அந்த பொண்ணு வரமாட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க, எனக்கும் வேற வழி தெரியல அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ரைட் ரைட், அப்ப எனக்கு நியூஸ் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நியூஸ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மேனேஜர் மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு, ஆ சரிப்பா, ஓனர் கால் பண்றாரு, வேற ஆர்டர் வந்தா நான் மீனாவுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மேனேஜர் உள்ளர போக முத்து கோவத்தை அடக்கிட்டு யோசிக்க கூடவே செல்வமும் வர்றாரு. இப்ப புரியுதா செல்வம், அந்த சிந்தாமணி இவர்கிட்ட Meena வரவே மாட்டான்னு சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம மீனாவுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாண்டா, அப்ப அந்த பொம்பளை தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு செல்வமும் சொல்ல, ஆமா அந்த அம்மாட்ட தான் அடியாளுங்க 4-5 பேர் சுத்திட்டு இருக்கானுங்கல்ல அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்டா, ஆனா ஒண்ணுடா, இத சிந்தாமணி மட்டும் தனியா பண்ணின மாதிரி தெரியலடா. ஏன்னா தங்கச்சி பணம் எடுத்துக்கிட்டு தனியா வர்றது அந்த அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு செல்வம் கேட்க, கரெக்ட், எனக்கும் அந்த டவுட் இருக்கு. இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். பணம் போனது கூட எனக்கு பெருசு இல்லடா. ஆனா மீனாவை பிடிச்சு தள்ளி விட்டுருக்கானுங்க. கொஞ்சம் சீரியஸா ஏதாவது ஆயிருந்தா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா. இதுல சம்பந்தப்பட்ட யாரையும் நான் சும்மா விட போறதில்ல. ஏறிடா போலான்னு முத்து சொல்ல செல்வம் சரின்னு ஓடி போய் ஏறுறாரு. நைட் ஆகுது. Meena மாலை கட்டிட்டு இருக்க கிச்சன்ல இருந்து வர்ற விஜயா, என்ன கையில அடிபட்டும் கூட மாலை கட்டிட்டு இருக்கிற? அப்படி என்ன பணம் சம்பாதிச்சாகணும்னு உனக்கு ஆசை? இப்படி நீ பணம் பணம்னு அலைஞ்சுதான் கையில இருந்த பணத்தை எவனோ எடுத்துட்டு ஓடிட்டான் அப்படின்னு பேசிட்டு இருக்க உள்ளர வர்ற முத்து வந்துட்டேன்னு அடையாளம் காட்டுறதுக்கு செருமுறாரு. என்ன அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்க, என்னடான்னு பதிலுக்கு அவங்க கேக்குறாங்க. ஓவர் சவுண்டா இருக்குதே அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப காதை மூடிக்கன்னு நக்கலா விஜயா சொல்றாங்க. ஆமா ஆமா, எப்படியும் வாயை அடக்க முடியாது, எங்க காதை தான் நாங்க மூடிக்கணுங்கிறாரு முத்து. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானான்னு விஜயா சொல்ல, நீங்க பேசுறதெல்லாம் மனுஷன் கேப்பானா அப்படின்னு முத்து சொல்ல, ச்சே அப்படின்னு வெறுப்பா உள்ளர போயிடுறாங்க விஜயா. ஏங்க வந்த உடனே எதுக்குங்க அத்தை கிட்ட வம்பிழுக்கிறீங்கன்னு Meena கேட்க, அவங்க பேசுனதுக்காக சும்மா கேட்டேன் Meena, அதை விடு, நீ எதுக்கு அடிப்பட்ட கையோட மாலை கட்டிட்டு இருக்கிற, கை வளைக்குள்ளன்னு முத்து கேக்குறாரு. அது ஒண்ணும் இல்லைங்க, புதுசா ஆரம்பிச்ச மண்டபத்துல இருந்து 2 மாலை ஆர்டர் வந்துச்சு. இத நல்லா பண்ணி கொடுத்தா அந்த மண்டபத்துல டெக்கரேஷன் ஆர்டர் கூட எனக்கு பண்ணி கொடுப்பாங்கன்னு அந்த மேனேஜர் தாங்க சொன்னாரு. இத சரியா பண்ணி கொடுமா, உனக்கு ஆர்டர் தரேன்னு. காலையில கொடுக்கணும், அதுதான் கட்டிட்டு இருக்கேங்கிறாங்க Meena. அப்படியா Meena, ஒரு ஆர்டர் உன் கைய விட்டு போனாலும் இன்னொரு ஆர்டர் வருது. சில பேர் பெரிய முயற்சி பண்ணி தோத்து போயிட்டா ஒன்னா அந்த தொழிலை விட்டு போயிடுவாங்க, இல்லையா பெருசா முயற்சி பண்றதை விட்டுருவாங்க. ஆனா நீ நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்காராம அடுத்த வேலைக்கு ரெடி ஆயிட்ட பாத்தியா, இது போதும் Meena, ஏதாவது ஒரு நாளைக்கு பெருசா ஜெயிப்ப, அத நான் பார்க்க தான் போறேன்னு என்கரேஜ் பண்றாரு முத்து. Meena அவரையே பாத்துட்டு இருக்க, இப்ப எதுக்கு Meena கண் கலங்கிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேட்க, இல்லங்க அட்வான்ஸ் கொடுக்க கிளம்புறப்போ உங்ககிட்ட சொல்லிக்காம கூட நான் போயிட்டேன். உங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி நான் நடந்துகிட்டதுனாலதான் எனக்கு இப்படி ஆயிடுச்சோ என்னமோ அப்படின்னு Meena சொல்ல, அட என்ன Meena நீ ஏன் இப்படிலாம் நினைக்கிற, நீ உன் வேலையை பார்த்த, ஏன் மனசு ஏன் கஷ்டப்பட போகுது? நான் கூட தான் சவாரிக்கு போறேன், காசு வாங்குறேன், எல்லாத்துக்கும் உங்ககிட்ட சொல்லிட்டா போறேன்னு முத்து கேக்குறாரு. இல்லங்க, என் வேலையில என் முன்னேற்றத்துக்காக நீங்க எவ்வளவு எனக்கு துணையா இருந்திருக்கீங்க, உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போயிருக்கணும், ஏதோ சின்ன கோவம் சொல்லாம போயிட்டேன், அதனாலதாங்க இப்படி ஆயிடுச்சுன்னு Meena சொல்ல, ஐயய்யய்ய என்ன Meena நீ சரியான குழந்தையா இருக்கிற, ஏன் இப்படி ஓவரா கற்பனை பண்ணிக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் தான் யார் மேலயும் இருக்கிற கோவத்தை உன் மேல காட்டிட்டேன். நீ அதெல்லாம் யோசிக்காத. ஏதோ சொல்லுவாங்கல்ல, நல்லவங்களுக்கு கடவுள் ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவை திறப்பாருன்னு. உனக்கு புதுசா ஆர்டர் வர போகுது, இன்னும் நிறைய ஆர்டர் வரும். நீ தொலைச்ச பணத்தை விட இன்னும் அதிகமா சம்பாதிப்ப, புரியுதா அப்படின்னு முத்து ரொம்பவே நம்பிக்கை கொடுக்க மீனாவுக்கு கொஞ்சம் மனசு தெளிஞ்சு சிரிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, திருட்டு போன பணமும் உன் கைக்கு சீக்கிரமா வந்து சேரும் அப்படின்னு முத்து சொல்ல, அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு Meena கேட்க, எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். உழைச்ச காசு என்னைக்கா இருந்தாலும் நம்ம கைக்கு வந்துடும் Meena. அதுவும் அது சீதா உழைச்ச காசு கண்டிப்பா நம்ம கைக்கு வந்தே தீரும். அதுவும் இல்லாம நீ மனசு விடாம இவ்வளவு தைரியமா இருக்கில்ல, அதுவே போதும். முதல்ல உன்னோட இந்த மன தைரியத்தை நான் பாராட்டணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற முத்துவ Meena பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஐடியா வந்துருச்சு அப்படின்னு பூவை எடுக்க போக, நான் ஏங்க நான் மாலை கட்ட வச்சிருக்கேங்கிறாங்க Meena. Meena எப்படியும் மாலை கட்டினதுக்கு அப்புறம் மிச்சமாகும்ல, அதை நான் எடுத்துக்கிறேங்கிறாரு முத்து. ஏங்க எதுக்குங்கன்னு Meena கேட்க, இப்ப பாரு பூமழை பொழிய போகுது அப்படின்னு முத்து சொல்ல, என்ன பூமழை பொழிய போகுதான்னு Meena ஆச்சரியமா கேக்குறாங்க. அப்படிங்கிற முத்து இப்படி அப்படின்னு Meena மேல பூவை தூவுறாரு. ஏங்க என்னங்க நீங்க எனக்கே பூ போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு Meena சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே கேட்க, தன்னம்பிக்கையோட மறு உருவமே நீதானே, அதனாலதான் உனக்கு பூ மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து பூவை தூவிட்டு இருக்க. வேண்டாங்க, ஏங்க ஐயோ சொன்னா கேளுங்க, வேண்டாங்க அப்படின்னு Meena தடுக்க தடுக்க Meena மேல பூவை தூவிக்கிட்டு இருக்காரு முத்து. இதெல்லாம் சாமிக்கு தாங்க பண்ணுவாங்க, போடக்கூடாது அப்படின்னு Meena சொல்ல, எனக்கு நீ அப்படிதான் Meena, என் வாழ்க்கையில நீ வரலன்னு வச்சுக்கயேன் என் வாழ்க்கை எப்படி எப்படியோ போயிருக்கும். இப்ப அப்படி இல்லல்ல அப்படின்னு பூவை தூவிட்டு இருக்காரு. ஏங்க போதுங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, வைங்க போதுங்கன்னு Meena சொல்ல, ஆஹா நான் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படிங்கிற முத்து Meena தடுக்க தடுக்க அவங்க மேல பூவை தூவிக்கிட்டே இருக்காரு. அப்போ ரூம் கதவு திறந்துட்டு வெளியே வர்ற ரோகிணி இதை பாக்குறாங்க. ரொம்பவே நொந்து போய் கதவை சாத்திட்டு மறுபடி பெட்ல உட்கார்ந்துருக்க மனோஜ் கிட்ட வர்றாங்க. மொபைல பாத்துட்டு இருக்க மனோஜ் நிமிர்ந்து பார்த்து என்னன்னு கேட்க, வெளியே சிரிப்பு சத்தம் கேக்குதா? அவங்க சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூம்ல தான் சிரிப்பு சத்தம்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன சொல்லிட்டு இருக்கிற நீ அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நீயே வந்து பாரு அப்படிங்கிற ரோஹிணி முன்னாடி நடக்க பின்னாடியே போறாரு மனோஜ். வேகமா அவர் முன்னாடி வந்து கதவை திறந்து பாக்க அங்க முத்து கை நிறைய பூவை அள்ளி மீனாவோட தலையில கொட்டிக்கிட்டு இருக்காரு. ஏங்க உட்காருங்க போதும் அப்படின்னு முத்துவோட கைய பிடிச்சி இழுத்து உட்கார வைக்க, ஆஹா அதெல்லாம் முடியாது அப்படின்னு மறுபடியும் கை நிறைய பூவை அள்ளி மீனாவோட தலையில கொட்டிட்டு இருக்காரு. Meena கலகலன்னு சிரிக்கிற சத்தம் கேக்குது. கடுப்பாகிற மனோஜ் கதவை சாத்திட்டு திரும்பி, இவன் என்ன பைத்தியம் ஆயிட்டானா, இந்நேரத்துல பூ போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா இருக்காங்க, நாம சிரிச்சு பேசியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ரோகிணி சொல்ல, சிரிக்கிற மாதிரி விஷயமா இங்க நடந்திருக்கு, நம்மள பார்த்து மத்தவங்க எல்லாம் தான் சிரிப்பாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதையே சொல்லிட்டு இருக்க போற, நாம ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கோம். முத்துவும் மீனாவும் ரெண்டு பேருமே படிக்காதவங்க. அவங்களும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க தான், ஆனா உடனே சேர்ந்துடுறாங்க. எப்படி சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்காங்க பாருன்னு ரோகிணி சொல்ல, அவனோடெல்லாம் என்ன கம்பேர் பண்ணாத. முதல்ல இதுக்கெல்லாம் யார் காரணம்? நானா காரணம்? நீ பண்ண தப்பாலதான் நாம இப்படி இருக்கோம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்கிறாரு மனோஜ். இன்னும் எவ்வளவு சாரி தான் நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, இதோ பாரு, இந்த கண்ணாடிய உடைச்சு தூள் தூளாக்கிட்டு என்கிட்ட சாரி சொன்னா இந்த கண்ணாடி பழைய மாதிரி ஆயிடுமா? இந்த விஷயத்துல சாரிங்கிற ஒரு வார்த்தை மட்டுமே சரி பண்ணிடாது அப்படிங்கிற மனோஜ் பெட்ல போய் படுத்துட அப்படின்னு நொந்து போய் நிக்கிற ரோஹிணி வெளியே கேக்குற சிரிப்பு சத்தத்துலதான் மனச பூரா வச்சிருக்காங்க. ஏங்க போதுங்க, விடுங்க, போய் உட்காருங்க, யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு Meena சொல்ல, யார் பார்த்தா எனக்கு என்ன, ஏன் பொண்டாட்டிக்கு நான் பூ போடுறேன் அதுக்கு என்ன அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப நானும் பூ போடுறேன் அப்படின்னு Meena லெப்ட் ஹேண்டால பூ அள்ளி முத்து மேல தூவுறாங்க. ஏய் ஏய் Meena Meena எனக்கு ஏன் பூ போடுற அப்படின்னு முத்து கேட்க, என் வாழ்க்கையில பெரிய பலமே நீங்க தானே, நீங்களும் எனக்கு சாமி மாதிரி அதான் அப்படின்னு சொல்லிட்டு Meena முத்து மேல பூவை தூவ, அப்படியா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு முத்துவும் தூவ, ஆத்து தண்ணியில குடிக்கிற ரெண்டு பேரு மாத்தி மாத்தி பட்டு பட்டுன்னு அடுத்தவங்க மேல அடிச்சு விட்டுக்குவாங்களே, அது மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பூவை போட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கதவை திறந்து விஜயா இத பாக்குறாங்க. ஏங்க போதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே Meena முத்து மேல பூவை தூவ, ஒரு Meena மேல தூவ, ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க. ஏங்க வெளியில என்ன கூத்து நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அண்ணாமலையும் வந்து பாக்குறாரு. பாருங்க தூங்குற நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு விஜயா எரிச்சலா சொல்லிட்டு இருக்க, கதவை சாத்து, முதல்ல கதவை சாத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஒரு வெடுக்குன்னு திருப்பிட்டு விஜயா கதவை சாத்துறாங்க. ஏங்க ராத்திரியில இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயா கடுப்படிக்க, சின்னஞ்சிறுசுங்க ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன வந்தது, அத போய் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க, போய் படு போன அண்ணாமலை சொல்ல, ஏங்க விளையாடுற வயசா அவங்களுக்கு, என்னவோ சாமிக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி அவன் அவளுக்கு பூவை போடுறான், அவ அவனுக்கு பூவை போடுறா அப்படின்னு விஜயா கடுப்பா சொல்ல, அவன் பொண்டாட்டிக்கு அவன் போடுறான், நீ வேணா சொல்லு, கூட நிறைய பூவை கொண்டு வந்து தலை நிறைய கொட்டுற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நீங்க வேற அவனை போய் என்னன்னு கேளுங்கன்னு சொன்னா ஏன் தலையில பூ போடுறேன்னு சொல்றீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, என்னன்னு போய் கேட்க சொல்ற, மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கத பார்த்து நாமளும் சந்தோஷப்படணும், நீ என்னடானா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இப்ப என்ன என்னடானா என்ன அப்படின்னு விஜயா கத்த ஒண்ணுமே பேசாம திரும்புற அண்ணாமலை ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து விஜயா கையில கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்க, அவங்கள பார்த்து எனக்கு வயிறு எரியுதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு விஜயா கடுப்பா கேட்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி போய் படுத்துடுறாரு அண்ணாமலை. அப்போ ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஏங்க போதுங்க, அப்படிங்கிற Meena முத்து மேல பூவை தூவிக்கிட்டு இருக்க, அவர் இவங்க மேல தூவிக்கிட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடிட்டு இருக்கத பார்த்துட்டு என்னடா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே கேட்க, நல்ல விஷயம் தானேன்னு சிரிக்கிறாரு ரவி. பார்க்க நல்லா இருக்குல்லன்னு ஸ்ருதி சொல்ல, ஆ அப்படின்னு இடுப்புல கை வச்சுட்டு சிரிக்கிறாரு ரவி. ஸ்ருதி மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்க, ஏன் என்ன இதுன்னு ரவி கேக்குறாரு. ரீல்ஸ் போட்டா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற ஸ்ருதி வீடியோ எடுத்துக்கிட்டே பக்கத்துல வர Meena பார்த்துட்டு, ஏங்க போதும் போதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஸ்ருதி வாங்க, நீங்க எப்ப வந்தீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னடா டூயட் சாங் பாடிட்டு இருக்கியா அப்படின்னு ரவி கேட்க, டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா சும்மா அப்படின்னு வெக்கத்துல நெளியிறாரு முத்து. அட பாருடா வெக்கமா இதெல்லாம் கூட வருமா உனக்குன்னு கேக்குறாரு ரவி. டேய் போடா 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 அப்படின்னு முத்து ரொம்பவே சிரிச்சுட்டு தயங்கிட்டு சொல்ல, Meena இதோ பாருங்க நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஸ்ருதி காமிக்க, என்னங்க ஸ்ருதி வீடியோ எடுத்திருக்கீங்கன்னு ஆச்சரியமா கேக்குறாங்க Meena. என்ன பழக்குரலு படம் புடிச்சு வச்சிருக்கிற அப்படிங்கிறாரு முத்து. ரொமான்ஸ் கியூட்டா இருந்துச்சு, இது ரீல்ஸா போட போறேங்கிறாங்க ஸ்ருதி. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க அப்படின்னு Meena சொல்ல, ஏங்க இப்பெல்லாம் இதுதாங்க ட்ரெண்டு அப்படிங்கிற ஸ்ருதி, முத்து நீங்க பூ போடுங்கங்கிறாங்க. ஆ அப்படியா அப்படின்னு முத்து பூவை எடுக்க, Meena நீங்களும் போடுங்கங்கிறாங்க ஸ்ருதி. ஐயோ வேண்டாங்க அப்படின்னு Meena தயங்கிட்டு இருக்க, நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன், அதுல கொஞ்சம் உங்க ஃபேஸ் சரியா தெரியல அப்படின்னு ஸ்ருதி மறுபடியும் வீடியோ எடுக்க, ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நெட்ல எல்லாம் போட்டுறாதீங்கிறாங்க Meena. சினிமால எல்லாம் நம்ம ரொமான்ஸ் சாங் பாக்குறோம்ல அந்த மாதிரிதான் முத்து நீங்க பூ போடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மறுபடியும் ஒரு கை பூவள்ளி முத்து தயாராக, ஏங்க வேண்டாங்க வேண்டாங்கன்னு Meena சொல்ல, நீ சும்மா இரு, இப்ப எப்படி நான் பூ போடுறேன்னு பாரு, ஆ திரும்பி நில்லு அப்படிங்கிற முத்து மறுபடியும் பூவை தூவ ஆரம்பிக்க, Meena ஏங்க போதுங்க போதுங்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நைஸ் செம்மையா இருக்கு, super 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 take okay அப்படின்னு ஸ்ருதி வீடியோ எடுத்து முடிக்கிறாங்க. டேய் ரவி, நீ என்னைக்காவது இந்த மாதிரி ரொமான்டிக்கா என் மேல ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கியா? கொஞ்சம் கூட ரொமான்ஸ்னா என்னன்னே தெரியல உனக்கு அப்படின்னு சொல்ல, என்ன நானும் உன் மேல பூ போடவா அப்படின்னு ரவி கேட்க, டேய் அதான் பலகுரல் ஆசைப்படுதுல்ல எடுத்து போடு, போனை கூட நான் வீடியோ எடுக்கிறேன்னு ஸ்ருதி கிட்ட இருந்து போனை வாங்கிக்கிறாரு முத்து. நீ இப்படி வான்னு சொல்ல ஸ்ருதி இந்த பக்கம் வர்றாங்க. ரவி பூவை கையில எல்லாம் இல்ல தட்டோட தூக்கிடுறாரு. ஆ போடலாமான்னு கேட்க, ஆ போடு போடு அப்படின்னு முத்து சொல்லிட்டு வீடியோ எடுக்க, ஸ்ருதி மலையில நனையிற மாதிரி ரெண்டு கையையும் வச்சு விரிச்சிட்டு அந்த மொமெண்ட்டை ரொம்பவே என்ஜாய் பண்றாங்க. ரவி அவங்கள சுத்தி சுத்தி வந்து பூ போட்டுட்டு இருக்காரு. Meena சிரிச்சு ரசிச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் ரோஹிணி கதவை திறந்து பார்க்க, இப்ப ரவியும் ஸ்ருதியும் அதுல சேர்ந்துகிட்டதை பார்த்து பயங்கரமா வயிறு எரியுறாங்க. ஒரு கட்டத்துல ரொம்பவே நொந்து போய் அழுகை ஆத்திரமா மறுபடியும் கதவை சாத்திடுறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. சீதா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வர அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு, ட்ரைனிங்காக வெளியூர் போறேன் நீங்களே, அங்க ரீச் ஆயிட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஆ வந்துட்டேன்னு அருண் சொல்ல, அங்க தங்கறதுக்கு இடமெல்லாம் எப்படி அப்படின்னு சீதா கேட்க, குவார்டர்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்கங்கிறாங்க அருண். சாப்பாடெல்லாம் வெளியே தான் சாப்பிடணுமான்னு கேட்க, இல்ல இங்க கேன்டீன் இருக்கு அங்கதான். நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டியான்னு அருண் கேக்குறாரு. ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்க வாய்ஸ்ங்கிறாரு அருண். இல்ல ஒண்ணும் இல்லன்னு சீதா சொல்ல, உன் வாய்ஸ் சரியில்லையே என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு அருண் கேட்க, சாரிங்கிறாங்க சீதா. எதுக்கு சாரி சொல்ற அப்படின்னு அருண் கேட்க, என் அக்கா ஆர்டர் எடுக்கிறதுக்காக நான் உங்ககிட்ட பணம் வேணும்னு கேட்டு வாங்கினேன்ல அப்படின்னு சீதா சொல்ல, ஆமா ஆர்டர் கிடைச்சிருச்சான்னு அருண் கேக்குறாரு. இல்லன்னு சீதா சொல்ல, ஏன்னு அருண் கேக்குறாரு. அது பணம் குடுக்கறதுக்காக அக்கா பணத்தை கொண்டு போகும்போது யாரோ திருடங்க வந்து அக்கா கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டாங்க அப்படின்னு சீதா சொல்ல ரொம்பவே அதிர்ச்சி ஆகுற அருண், என்ன சொல்ற அப்படிங்கிறாரு. ஆமாங்க, அவங்கள அக்கா புடிக்க துரத்தி அவ கையில வேற அடிபட்டுருச்சு அப்படின்னு சீதா சொல்ல, ஐயோ இப்ப எப்படி இருக்காங்கன்னு அருண் கேக்குறாரு. கையில அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்காங்க, மத்தபடி எதுவும் ஆகல, ரொம்ப சாரிங்கன்னு சீதா சொல்ல, எனக்கு எதுக்கு நீ சாரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அருண் கேட்க, நான் உங்ககிட்ட வாங்கின பணம் திருட்டு போயிருச்சு, அதை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன பேசிட்டு இருக்கிற நீ, இப்ப நான் பணத்தை கேட்டேனா என்ன அப்படிதான் நினைக்கிறல்ல அப்படின்னு கொஞ்சம் கோவமா அருண் கேட்க, இல்லங்க நான் கேட்காமலே நீங்க கொடுத்தீங்க, இப்ப இப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க சீதா. ஏய் அதுக்கு நீ என்ன பண்ண முடியும், இதுல உன் மேலையும் தப்பு இல்ல உன் அக்கா மேலையும் தப்பு இல்ல அப்படின்னு அருண் சொல்ல, அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாம சீதா நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவுல முத்து பேசிக்கிட்டு இருக்க Meena, செல்வம், ரவி, ஸ்ருதி எல்லாரும் மாடியில நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு நாம செல்வம், ரவி, நானு, பலக்குரல் எல்லாரும் ஒரு வீட்டுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகளா போக போறோம் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் என்னடா விளையாடுறியான்னு ரவி கேக்குறாரு. இன்கம் டாக்ஸ் ஆபீசர் மாதிரி நடிக்க சொல்ற, இதெல்லாம் கிரைம்டாங்கிறாரு ரவி. அந்த சிந்தாமணி தான் இதை பண்ணிருக்காங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் நம்ம கிட்ட இல்ல, அதனால நாம போலீஸ் கிட்ட போனாலும் அந்த அம்மாவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னா அதுக்கு நாம தான் நேரடியா ஆக்ஷன்ல இறங்கணும். அந்த வீட்டுலதான் பணம் இருக்கு, அங்க போய் தேடினா கிடைச்சிரும், அதுக்குதான் இந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர் கெட்டப் அப்படின்னு முத்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க 4 பேரும் அப்படியே இன்கம் டாக்ஸ் ஆபீசர் மாதிரி கழுத்துல டையும் ஐடி கார்டுமா ஒரே லைன்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.